வச்சு பைடான்னு சொல்லிட்டு வந்துரும்.
இவன் ஆத்தங்கரைக்கு சின்ன பாக்க கிளம்பிடுவான், ஓடி பரவாயில்ல.
கிளம்பிடுவான். அவன் எப்படி படிப்பான்?
ஏய், நான் என்ன சொல்றேன்னா, அக்கா
ஆமா அக்கா. நான் என்ன அக்கா நீ நானு என்ன
சரி, நீ வெளியிலே காவலுக்கு இருந்துங்கண்ணா, கதவு சாத்தின்னு இருக்க, யாரும் உள்ளார விடாத என்ன, விடாதடா பையா, அதுக்கு தான் வந்துக்கிற.
நான் சிவனா நான் விட மாட்டேன் அக்கா.
அம்மா
ஐயோ, உன் சாமான பத்திரமா பாதுகாக்கிறேன் நான்.
ஏன்னா இந்த வருஷம் எங்க அம்மா சொல்றது என்னன்னு கேட்டா, நாம படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டா அதன் பிறகு பிள்ளைங்க வர பிள்ளைங்க யாருன்னா வாங்கி போட்டோம், நாம அந்தாண்ட மேல் படி போடுவோம், அது முன்னாடி அண்ணன் கத்து போறாங்க அப்படின்னு எங்க அம்மா சொல்லுது.
ஆ ஆ நம்மளுக்கு தான். ஆமா ஆமா, 12 வருஷம் கேம்பஸ்ல செலெக்ஷன் ஆகும். ஆமா ஆமா ஆமா,
அதனால உள்ள போய் தான் சொன்னேன். அம்மா உள்ள உட்காருங்க.
கந்தசீலா பாரு, நான் என்ன சொல்றேன்னா, உக்காரு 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 உக்காரு.
அம்மா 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 ஓதுபவன் ஆசான், கேட்பவன் சீடன்.
ஆசான் சீடன், கற்பவன் சீடன்.
அதனால ஆசிரியர் மேலே அமர்ந்து கீழே அமர்ந்து நீங்க உரைத்தால் நன்கர கற்றுக்கொள்கிறேன்.
ஆமா. ஆ ஆ ஏன்னா தாயும்
உட்காருங்க.
ஏந்திரு ஏந்திரா
ஆமா
என்னம்மா
ஏந்திரு.
ஏக்கா, ஆம்பளை மேல உட்கார், கீழே உட்காரலாமா?
நான் என்ன சொல்றேன், கீழே அதெல்லாம் தப்பு. ஏந்திரு ஏந்திரு, இங்க வா.
ஏந்திரு.
அம்மா,
யாரு எவரு இல்ல, ஆண் பிள்ளை.
சாண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை. ஆ ஆ ஆமா,
அதனால நான் என்ன சொல்றேன்னா, அது பள்ளிக்கூடத்தோட அந்த இது மரியாதை, இது நம்மளுது.
இது நம்மளுக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த சிம்மாசனத்துல நானும் உக்காடுறேன், நீ ஏன்பா மடியில்?
நீ யாரு? நாம தாய் பிள்ளை,
ஆமா
ஆமா.
அமர்ந்து
ஆ
உக்காரணும்.
கல்வியை கத்துக்கலாம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க.
ஆமா ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, உக்காரியா?
பரவாயில்ல.
வா.
அந்த மாதிரி காலேஜ்
அம்மா சொல்லுமா.
நான் சொல்றதா? கா த
கா த
இல்
உ
காதல்.
கதவு.
ஓயாளி கொண்டாடாத கொண்டாடாத முத்தி என்னதான் பள்ளிக்கூடம் போச்சுன்னு தெரியல.
நான் என்ன சொல்றதுனே தெரியல. இங்க பாரா, இங்க வா, கிட்ட வந்து நில்லு.
ஏம்மா இருமா
இங்க பாரு,
எதுக்குடா பள்ளிக்கூடம் போச்சு?
இருமா, சொல்லுமா சொல்லுமா.
இங்க பாரு, என்னை பாக்குறியா? இங்க
பாக்குறேன்
மான் வந்த
பாரு,
பாக்குறேம்மா.
பள்ளிக்கூடம்.
இங்க பாரு. கா த இல் காதல்.
கா த இல் கதவு.
சை. ஏய் என்னடா நீ?
காவுக்கு பக்கத்துல கால் வாங்க ஏண்டா கா ஓ
ஏய் ஏய், என்ன என்ன சொல்லி குத்துனுக்கிறேன் நானு?
இந்த ஓயாளி
ஏய்,
ஏய்,
என்ன சொல்லி குத்துனுக்கிறேன் நானு?
கணம் கட்டி போயிடாத 6-7 வருஷமா 6-7 வருஷமா அடிக்காதவங்க அடிக்கானோ.
எங்க வைக்க மாட்டேன், எங்க வைக்க மாட்டேன் காயில.
நான் என் வண்டி லோடு 50,000 சரக்கு அப்படியே தான் நிற்குது. நான் எடுத்து வித்துக்குவோம் காலில்.
ஏய் இங்க வா, நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
அம்மா
ஆ
சொல்லுமா.
கா த
கா த இல் கதவு.
இல் காதல்.
ஏன்டா பையா
ஏன்னா ஏக்கா அந்த வாத்தியாரு சரியில்லை பழகுது.
தெரியல பழுகுது,
தமிழ்ல சொல்லி கொடுத்துருப்பான் பழகுது, இவனுக்கு தெரியல.
தெரியல.
இங்கிலீஷ்ல சொல்லி கொடுத்துருப்பான்.
ஓ அதான்
நாம தான் எல்கேஜில மூட்டை தூக்கி அனுப்பிடுறோமே.
சரி, தப்பு கிடையாது.
திருகேஜின்னு ஒண்ணு இருக்குது, அதுல மூட்டை கட்டி அனுப்பிடுறோமே.
ஆ ஆமா,
அதுல இருந்து இங்கிலீஷ்லயே படிச்சுக்குது.
ஆ ரைட்டு,
அதனால இங்கிலீஷ்ல தான் தெரியும் பழகுது இந்த பையனுக்கு, தமிழ் தெரியாது பழகுது.
ஆமா. ஆ ஏ இங்க வா.
அடப்பா அடப்பா, போட்டு அடிக்கிறானப்பா நீ.
தமிழ் உனக்கு அப்ப தெரியல, அப்ப நான் இங்கிலீஷ்ல சொல்லி தர சொல்றியா?
சொல்லுமா.
I
teacher உக்காருங்க,
உட்காருமா.
காலை விரிச்சு வைக்காத, தையல் பிரிஞ்சு.
I
ஆ
எத்தனை குடும்பத்துக்கு அனுப்பியா நீ?
I L O V E U.
I L O V E Y O U.
பத்தியா அது எப்படி படிச்சுது பத்தியா? திருடனுக்கு பிறந்தது.
திருடன் வந்ததுல என்னடா?
அம்மா, நீங்கள் ஆகாத வார்த்தை சொல்லுறீ. நீங்கள் ஆகாத வார்த்தை சொல்லூரி. ஆகாத வார்த்தையா நான் அருமைப்பாளனாச்சே. நான் அருமைப்பாளன்.
என்ன ஆகாத வார்த்தை, ஆகாத வார்த்தை, ஆகாத வார்த்தை. ஏய் காதசிலா, நான் ஆகிற வார்த்தை தான் பேசுறேன். நான் என்ன சொல்
நான் கேட்பதெல்லாம் ஒரு ஆடவருக்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொடுத்து சுக இன்பத்திலே ஈடுபடுகின்ற பொழுது அவர்கள் சிற்றின்பத்திலே ஈடுபடுவது காதல் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
திருடனுக்கு பிறந்த கம்யூனிட்டி கம்யூனிட்டி விட்டா
நீ தாய், நான் பிள்ளை.
இல்லையா? இங்க வா.
யார் யாருக்கு யாரு ஐயா
யாருக்கு யாருக்கு பிள்ளை? பாரு ஐயா, உத்து உத்து பாரா ஒரு கட்டி முத்தம் தாரா.
நாங்க
ஐயா உத்து உத்து பாரா, ஐயா உத்து உத்து பாரா ஒரு கட்டி முத்தம் தாரா. ஒரு கட்டி முத்தம் தாரா.
அம்மா அம்மா வேண்டாமா, அம்மா வேண்டாமா, வேண்டாமா அம்மா.
என்னடா இது?
அந்த கம்யூனிட்டியை கோய்க்கு மேய்ச்சிருக்குமா?
போய் மெர்சி இருக்குமா என்ன மனுஷன்?
அம்மா,
என்ன
ஏக்கோ
என் தந்தையாருக்கு தரமாச்சே. என் அம்மா எந்தனுக்கு தாயுமாச்சே.
அந்த தாரமாச்சே.
என் தாயே, என் தந்தையாருக்கு தரமாச்சே. என் அம்மா எந்தனுக்கு தாயுமாச்சே.
ஏய் ஏய் ஏய், நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏய், என்னடா தாயி தாயி தாயி
அது நிரோத், அத நிரோத், அத நிரோத்.
என்ன
ஐயா என்னடி புள்ளடி.
என்ன தாயி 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 நானா ஆம்பியானு. டேய், அவன் அப்பனுக்கு நானா என் தாலியா கட்டினா படுத்துனா இல்ல முந்தானி விரிச்சுனா?
படுத்தமா முந்தாணி வச்சுமா இல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துமா சும்மா வந்தா
ஓ இல்ல, ஒண்ணு கிடையாது. அவனுக்கு ஒரு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுத்தது கிடையாது. நான் அந்த மாதிரி ஆளு. நான் ஒண்ணு நினைச்சுக்கின்னு
அந்த கேய பையனை நினைச்சு நம்ம வாங்கிப்போமா?
வாழ முடியாது. நான் ஒண்ணு நினைச்சுன்னு தான் நான் அந்த இடத்துக்கு வந்தேனே தவிர, இங்க பாரு, நீயா இங்க பாரு, நீ பாரு, நான் என்ன சொல்றேன், நீ போவேணாம், நீ போகல, நான் தான் வரேன். நான் என்ன சொல்றேன், தானா வந்தவள தள்ளிய மிடாதே தற்பர சீமானே குமானே. அட அனழகா இந்த அன்பு மொழி கேட்டு கிருப மழங்கிடனே சுகமாறானே அது தீரனே என கேட்ட ஜோடிதானே.
தனுசு
ஏய்,
தானா வந்த சீதாவே காலால எட்டு எட்டு.
தானே வந்த ஸ்ரீதேவி காலால எட்டு உடைக்கிற கதைய நான் தான் கூப்பிடுறேன்.
டேய் எனக்கெல்லாம் ஆட்டு இருந்தாலும்
அம்மா
ஏய், அட பாவி மன்மதன் பழிகார மன்மதா, அட பாவி மன்மதா பழிகார மன்மதா, ஆவி போகிறா என்ன அழிய விடுகிறா. அட ஆவி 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 ஆவி. ஐயோ, என் தாமத்தை தீரே.
அம்மா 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 வேண்டாமா
நான் என்ன சொல்றேன்? ஐயோ, என்ன என்ன அங்க போ, அங்க போ.
ஐயோ
என்ன சொல்றேன்? பாக்கு கடிக்கிற நேரம் ஆகாது, பாக்கு கடிக்கிற நேரம் ஆகாது.
என்னால முடியாது, எனக்கு உடம்பு. எம்மா நேரம்
அம்மா, நீ எத்தனை சொன்னா போதும்
அடிச்சுக்க
என் சித்தாத்தி ஏற்காதம்மா.
சொன்னா போதும்.
என் அம்மா, என் அம்மா.
உடைக்கிற
ஒன்ன 10 மாசம் 300 நாள் சுமந்து பெத்தாலாம், இல்ல சுக்கு தின்னு முக்கி பெத்தாலாம், இல்ல பணம் என்ன சுக்கு போட்டு கஷாயம் போட்டு குடிச்சு உன்னை பெத்தாலாம், இல்ல ஏய் நீர் சத்து இல்ல, நீர் சத்து சொரக்காய் சாப்பிட்டா இவ ஏய் நடிப்போம்.
பொட்டியா? ஆம்பளை தானே நீ? ஏய், நான் கேட்க சொல்றேன், ஆம்பளை தானே நீ?
சும்மா இது தமாஷ்.
எங்க அப்பா கிட்ட நீ ஈடுபட்ட பிறகு எங்க அப்பாவுக்கு மனைவியா ஈடுபட்டு நீ தான் பெத்த தாய், பெத்த தாய்.
நீ ஒரு பஞ்சாயத்து பேச வந்துக்கிற ஒரு சம்சாரி நீ, பெரிய மனுஷனா நீ?
பெரிய மனுஷன், பெரிய மனுஷன்.
அந்த ஆளுக்கு அந்த கிழைய சாண்டா குடிச்சவனுக்கு நான் அந்த முந்தாடி போட்டான்.
போட்டேன்.
யாரா இவனை பார்த்துதான், இவன் ஆணழக பார்த்துதான்
இப்படி எப்படி அக்கா இப்படிதான் பண்ணா இவன் சரிப்பட்டு நான் ஒரு வைத்தியம் சொல்றேன்.
சரிப்பட்டு வர மாட்டான். என்ன வைத்தியம்?
ஓய் பொட்டி பொட்டி கங்கணம் தடைகாப்பு, கங்கணம் தடைகாப்பு, கை நிறைய வளையல் மாட்டி.
சபாசு அதான். ஐயோ ஐயோ என் தம்பி
எங்க அக்கா வாச்சா கங்கணம் கடைகாப்பு, கை நிறைய வளையல் மாட்டி.
பகலவன் காட்டினார். அவர் வருவாரோ, அவர் வருவாரோ. ஏன்னா அந்த கம்மியாட்டி ஆசை கூட இல்லாத இருக்கலாம். இந்த வளையல் சத்தத்தை கேட்ட உடனே அப்படியே நம்ம மேல ஆசைப்படுவானோ ஒரு ஆசை.
அப்படியா? அட தேவர் மொழியால மாதர் விழியாலம் தேடி நான் வந்தேனே, நான் ஓடி நான் வந்தேனே, என்ன நான் அழகா உந்தன் அன்பு மொழி கேட்டு கிருபை மடங்கனே சுகமாரானே அது தீரனே எனக்கேத்த ஜோடிதானே. என்ன மாதிரி ஒரு அழகு இங்க பாரு, எனக்கு என்ன அழகுல குறைச்சில்ல, அந்தஸ்துல குறைச்சில்ல. இது பாரு, நான் என்ன சொல்றேன், வா வா, புடி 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 புடி.
அம்மா
என் இடதுகை மாறாப்பை, என் இடதுகை மாறாப்பை, என் இடதுகை.
அம்மா அந்த இருந்தாலும்
ஏக்கா, இந்த முந்தானி இப்படி சொருவி இப்படி பிடிச்சோம்னா எப்படி இருக்கும் ஏக்கா?
ஆமா நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இது எப்படி இருக்கும்?
இது எப்படி இருக்குன்னது?
இருக்காது. இடதுகை மாறாப்பை இழுத்து முந்தானை சொருகி, இடது பக்கத்து மாறாப்பை சொருவி இப்படி இழுத்தா இந்த மார்பகம் எப்படி தெரியும்?
ஆமா
இடதுகை மாறாப்பை இழுத்து முந்தானை சொருகி இதை காட்டினார். இவர் வருவாரோ, இவர் வருவா. காட்டி பாரு அக்கா.
எல்லாத்தையும் அவுத்து போட்டு காட்டினா அவனுக்கு ஒண்ணுமே கலங்க, இப்படியே நட்டுன்னுக்கிறான். 9 ஆட்டங்குது.
அம்மா
இந்த என்ன அம்மா
அம்மா யார் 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 யார்
அந்த வீடு மண்டையில் விழுந்தாலும் அம்மா ஏனம்மா
நிறுத்து நிறுத்து. என்ன சொல்ற நீ? அண்டமே இடிஞ்சு உண்டாலும்
இந்த அண்டமே இழந்து என் மண்டியிலே விழுந்தாலோ ஒருபோதும் உன்னுடைய ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன் அம்மா.
என்னன்னா என்னது உனக்கு
நீ எனக்கு தாய், நான் உனக்கு பிள்ளை.
தாய் தாயின்னா நான் யாருக்கு யாரு?
யார் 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 யார்?
அட்ரா அட்ரா
ஐயோ அம்மா,
அட்ரா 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 அட்ரா.
அம்மா,
நோயாளி மம்மாளி, யாரா நோயாளி மம்மாளி?
நான் என்ன குற்றம் செய்தேன் என்று
அக்கா,
என் அம்மா நீ எந்தனை அடிக்கிறீ சும்மா? நான் என்ன குற்றம் செய்தேன் என்று என் அம்மா எந்தனை அடிக்கிறீ சும்மா?
ஏன் அடிக்கிற அடிக்கிற அடிக்கிற? நான் என்ன சொல்றேன்?
அடிச்சுப்போம். ஒரு அடி சின்ன புள்ளையாச்சே.
ஒரு அடி அடிக்கல. நான் என்ன சொல்றேன்? வருவியா வர மாட்டியா? உண்மையா வர மாட்டியா?
நீ எத்தனை சொன்னாலும் முடியாதம்மா.
முடியாதா? ஏய் ஏய், முடியாது.
ஏய்,
இதெல்லாம் அவுத்துட்டு, ஏய் இதெல்லாம் அவுத்துட்டு, யார் மல்லாங்க? யார் மல்லாங்க? இதை அவுத்துட்டு, ஏய் ஒழுங்கா இந்த நாட்டிலே இருக்க கூடாது, இந்த வீட்டிலே இருக்க கூடாது, நாட்டுல இருந்தா இங்க பாரு, நான் என்ன சொல்றேன்,
அம்மா, உன் ஆசைக்கிழங்களால் அங்க இருக்கலாம், இந்த ஆடை அணிகலன்கள் அணிந்திருக்கலாம்.
அது மட்டும் இல்ல, இந்த நாடு நகரமும் உன் பேருக்கு நான் எழுதி வச்சிடுறேன். நீ தான் ராஜா, நான் தான் ராணி.
ராணி
நீ தான் ராஜா, நான் தான் ராணி.
அம்மா அம்மா, என்ன ஆடை வேண்டாம், மணிமணிகள் வேண்டாம், ஆடை வேண்டாம், மணிமணிகள் வேண்டாம், என் அண்ணா யாரோ கேட்ட போது
சொல்பாடி
என் அண்ணா யாரோ கேட்ட போது.
பெத்த அம்மா கிட்ட படுத்தா என்ன, சின்ன அம்மா கிட்ட படுத்தா என்ன?
சொன்ன மாதிரி இந்த காலத்துல சின்னம்மான்னு பார்க்க மாட்டாங்க, அக்கா தங்கச்சின்னு பார்க்க மாட்டாங்க.
இல்ல நீ உக்கால வச்சுட்டு புள்ள பேக்கல நீ அதே மாதிரி கதை தான் சொல்ற நியாயத்தை. எல்லாம் ஒரு மாலாத கதை, ஒரு மாலாத கதை.
அழிஞ்சு பூச்சியோ போயிடுவோ, பூச்சோரியா போயிடுவோ, பயஞ்சோரியா போயிடுவோ.
ஓ, வயசு நாய்கிட்ட போட்டு போறேன்.
அதான்
எப்படி போவியோ அதே மாதிரி தான் அவனும் போவான்.
என்னடா கேட்ட அவருப்பா, என்னடா கேட்ட அவரு எங்க வந்துட்டு
சும்மா நான் ஓய்பாட்டில் போய் தான் போனாதான் தெரியும் நீ உக்கால வச்சுக்கிறது என் கதை எனக்கா தெரியாது. ஆமா, இவனை விடலாமா?
விடலாமா? எதுக்காக உம்பாலாட்டங்குது இவன்?
பங்க
பங்கம் பங்கம் அடா அடா, இவன் ஆம்பளன்னு நினைச்சுன்னு இருந்தேன் பாரு நானு.
இன்னும் ஒண்ணு செஞ்சிருக்கலாம் ஏக்கா.
என்ன செஞ்சிருக்கலாம்?
நீ சிங்கா கோல்டு மாத்திரை வாங்கி வந்து கொடுத்துருக்கலாம்.
என்ன போல்ட்டு அதுவே கொடுத்தா கூட இவன் அதுக்கும் அசைய மாட்டான்.
சிங்கா கோல்டு அதுங்க பங்கம் போன நடக்கும்
பங்கம் போட்டுதான் நமக்கு என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்து விடும்,
அட ஓயாடி உக்கால கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும்.
நடக்கும் என்பார் நடக்காது.
நாட்டை
செத்துறா
ஏக்கா, நான் அந்த நாட்டுல உன்னை விடுவேனா ஏக்கா?
விடாதா?
நீ வாயக்கா, நீ வாயக்கா, என் கூட வாக்கா, துணைக்கு வாயக்கா. வாயக்கா.
கடுகுங்கிற
ஏய், தூணா கொக்கல வை.
ஏய் பாகவதரே, இங்க வா. இப்ப அப்பனும் தெரித்தாச்சு, பொண்ணையும் தெரிச்சாச்சு, புள்ளையும் தெரித்தாச்சு இல்ல?
நான் இருக்கிறேன், நான் இருக்கிற கவலைப்பட.
இப்ப நான் இருந்தா ஏய், இப்ப எனக்கு எப்படி தெரியுமா இருக்கா? ஏய், சந்தோஷம் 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 சந்தோஷம். பையா, ஏய், இந்த நாட்டுக்கு நானே ராஜா, நானே ராணி, நானே ராஜா, நானே ராணி.
ராஜா ஏக்கா ஏக்கா, நீ ராஜா ராணி, நான் உனக்கு கூஜா.
ஏய், ஆமா, இப்ப ஒரு கூட கிடையாது இல்லையா?
ஆ தேர்தாச்சு பூரா நம்மள்தான்.
எல்லாரையும் வெளியே தெரித்துட்டேன். இப்ப நான் தான் ராஜா, நான் தான் ராணி.
சும்மா சும்மா கிடந்த நாய்க்கு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க ஏக்கா, சும்மா கிடந்த நாய்க்கு சிம்மா தனமா, கூய் குடிச்ச நாய்க்கு கூச்சா தனமான.
இந்த சொத்து பத்தெல்லாம் எனதுதான். என்ன சொல்லுவாங்க?
நாம மொட்டையா கிடந்த நாய்க்கு நாடு கிடைச்சிக்குது.
நாட்டுக்கு ராணியா இரு, உன்னை குறை சொல்ல.
கொஞ்சம் பாடுபட்டா எம்மா கஷ்டப்பட்டு இருப்பான்.
நான் அம்மா மல்லியா இருந்திருப்போம். ஐயோ ஐயோ, எத்தனை பேர்த்திட்ட படுத்திருப்போம். இல்ல அக்கா, நம்ம பெருமை.
பெருமைமா
உன் பெருமாலாம் பெரு
ஐயோ
அம்மா நேரம் நான் சும்மா கிடக்குறேன். நீ ராணியா இரு.
அது பார்க்கணும்.
ஆ
ஏய், நான் இதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் இது.
ஆமா.
ஒரு பையனுக்கு இடம் கிடையாது.
ஒண்ணு கூட ஏக்கா, நானாவது ஒரு வாரம் மரம் இருக்கலாமா?
ஆடா, எந்த ஏன் இரு, இருந்துக்க இருந்து.
ஆ ஏன்னா கூட பிறந்த மாசம்
என் தலையில் விதி விளையாடுது.
அவன் ஆட்டம் பார்க்கணும் ஆசைப்பட்டான்டாப்பா. அவன்
ஏய் ஏய் தமிழடா,
அங்க பாரு,
தலையில் விதி விளையாடுது, ஆற்றில் தனிமை போதும் படகானது.
இறைவா, எங்களுக்கு ஏன் இந்த கொடுமை? நாங்கள் யாருக்கு என்ன குற்றங்கள் செய்தோம்? என் தலையில் விதி விளையாடுது, ஆற்றில் தனிமை போகும் படகானது.
தலையில் விதி விளையாடுது, ஆற்றில் தனிமை போக படகானது.
இறைவா, என் தாய் தந்தைக்கு நான் பிள்ளையா பிறந்தது பாவமா? நான் எப்படி எல்லாம் வளர்ந்தேன், நான் எப்படி எல்லாம் வாழ்வேன் என்று கனவு கண்டேன். செங்கோலை பிடிக்கும் கையால் திருவோடு ஏந்தானே,
அதங்கோட பிடிக்குங்கையா திருவோடு அந்தலானே,
செங்கோலை பிடிக்கும் கையால் திருவோடு ஏந்தானே,
அதங்கோடு பிடிக்குங்கையா திருவோடு அந்தலானே.
எந்த விதி வசத்தினாலே அலையுறானும் புரிந்தனே.
தலையின் விதி விளையாடுது, ஆற்றில் தனிமை போக படகானது. தகதோ தகதோ
இறைவா, நாங்கள் யாருக்கு என்ன கொடுமை செய்தோம்? தாய் என்று நினைத்து வளர்ந்து வந்தது பாவமா?
பாவாமா
எனக்கே இந்த நிலைமைனா எந்த தங்கை கவிதாமணி எங்க கண்டு தேடிடுவேன்?
என்ன கவியாமணி எங்கே கண்டு தேடுவேன்?
எந்த தங்கை கவிதாமணி கண்டு தேடிடுவேன்.
எந்த மகை கவிதாமணியை எங்கே கண்டே தேடிடுவேன்.
இப்பூமியில் பிறந்து நானும் துன்பம் அது படலானோ.
என் தலையில் விதி விளையாடுது, காற்றில் தனிமை போதும் பலகானது.
எனக்கே இந்த நிலைமானா என் தங்கையா இருக்கும்படியான கவிதாமணிக்கு என்ன கொடுமையோ, என்ன நேர்ந்ததோ.
தெரியலையே, தெரியவில்லையே.
இறைவா, படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரம்மா. என்னை படைத்தவன் மேல் எனக்கு கொஞ்சம் வருத்தம் தானம்மா.
அம்மா படைத்த கடவுள் எனக்கு கொடுத்த வரத்தை பாரம்மா. என்னை படைத்ததினால் என்னை போல பாவி யாரம்மா? படைத்ததினால் என்னை போல பாவி யாரம்மா?
இறைவா, நான் எப்படி பிறந்தேன்? நான் யாருடைய மகள்? பெருத்தங்க அரசன் மகனாய் பிறந்து பெருமை என்ன ஆச்சு?
பெருமை என்ன ஆச்சு?
இறைவா, சிற்றன்னையின் கொடுமையால சீர்குலையலாச்சு. சிற்றன்னையின் கொடுமையால சீர்குலையலாச்சு.
கொடுமையால சீர்குலைய.